Hi friends, welcome back to your this is happiness YouTube channel. நாம் இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாகமாரியான இருக்கிற அந்த மேட்டூர் டேம் லிங்காக இருக்கிற நாகமாரிக்கு தான் நம்ம வந்து வந்திருக்கிறோம். இங்கே தான் வந்து இந்த நந்தி சிலையும் அந்த கோயில் கோபுரமும் வந்து தண்ணி குறையிறதுக்கு அப்புறம் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நாம் வந்து இப்போ என்ன பண்ணலாம்னா, இங்கே வந்து பரிசலில் வந்து ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கேட்டு பார்த்துட்டு நாம் வந்து அந்த நந்தி சிலையும் அந்த கோயிலையும் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
I just wanna be happy, happy tonight. Happier tonight. Happier tonight. Can't be waiting for you in the morning. I'ma leave without giving a warning. I'ma leave without giving a, giving a happier.
அதனால கொஞ்சம் மண்டை ஸ்பீடு இல்லாமல் இருக்குது.
ஏன்னா பொரியலெல்லாம் வச்சு அனுப்பிச்சுங்கிறா.
நீ கொடுப்பா, சொல்லு சாப்பிடலாம்.
என்னன்னா
கேரட்டு
எந்த எத்த இருந்தாலும் சரி, பசி கொடு.
கேரட்டு கொழுப்பருப்பு சாறு
அருமையாக இருக்கும்.
எப்படி எல்லாம் எடுத்துக்கோங்க.
தரவா. ஆனால் நல்லா வைக்கிறாங்க பேர். ஒரு பேர் வந்துச்சுன்னா எது ஃபேமஸாக அந்த பேர் அப்படியே மா- மாற்றி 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 ஒரு பத்து வருது.
ஆமாம், போதுமா?
போதும் போதும், அதே நிற்கி
போதும் போதும்.
என்ன இன்னொரு நாலு அஞ்சு.
பார்த்தீங்கன்னா தண்ணி குறைஞ்சதுனால வந்து மீன்லாம் நிறைய கிடச்சிருக்கும். அது வந்து நம்ம ஆளுங்க சேல் ஆகாத மீன்லாம் வந்து இப்படி தான் கருவாடை போட்டு வச்சுருப்பாங்க. ஆமாம், இல்லை இல்லை அதெல்லாம் எதுவும் போட்டு வரல.
அதெல்லாம் காலையில விட்டு வந்துட்டோம். யார் கேட்டான்?
நாம் வந்து நாகமாரிக்கு வந்துட்டோம். அந்த படகுல போகிறதுக்கு வந்து அமௌண்ட் கேட்டாங்க, ஒரு ஆளுக்கு நூறுரூவா கேட்டாங்க. ஆனால் வந்து என்னென்னா அங்கே போய் நிறுத்த மாட்டாங்களாமா, சுற்றிட்டு தான் அது நந்தி சிலை சுற்றி காமிச்சிட்டு இப்படியே கூப்பிட்டு வந்துடுவாங்களாமா. சிலை மட்டும் இங்கேருந்து பார்த்தாவே எங்களுக்கு கண்ணுக்கு, இங்கேருந்து பார்த்தாவே அந்த இடத்துல வந்து சிலை கண்ணுக்கு தெரியுது. ஆனால் வந்து கீழே இருக்கிற கோயில் தான் வந்து கண்ணுக்கு தெரியல.
ஆமாங்க, இந்த ஆள் போறதுக்கு ஏற்றி போய் ஏற்றி விடுறாருங்க.
நாங்கள் அதனால் இங்கேருந்து வந்து நூறுரூவா கொடுத்து நம்ம செலவு பண்ணி அவ்வளோ தூரம் போய் பார்க்கறதுக்கு ட்ரோன் வச்சு இங்கே ட்ரோன் வச்சு இங்கேருந்தே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணி நாங்கள் பாருங்கள் அந்த இடம் ஒரு இது தெரியுது இல்லை, அங்கே தான் வந்து போக போகிறோம். அங்கேருந்து போயிட்டு எவ்வளோ தூரம் பக்கத்தில் தெரியுதோ அது வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ட்ரோன் விட்டுக்கு போகிறோம். அப்படி இல்லைன்னா இங்கே இருக்கிறவங்க யாருன்னா மீன் பிடிக்கிறாங்கல்ல, அவங்க கிட்ட சொல்லி அவங்க கூப்பிட்டு போனாங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன படகுல வந்து போகலான்னு இருக்கிறோம். அது அங்கே போய் தான் என்ன பண்ணுறதுன்னு பார்க்கணும்.
இது
பார்த்தீங்கன்னா நமக்குள்ள வந்து மீன் வாங்குறதே கஷ்டமாக இருக்குது. நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா டேமில் வளைச்சி இதெல்லாம் இதே ஒரு அரை கிலோ மீன் தேர மாட்டேங்குது. ஒரு கருவாடாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. அங்கே சுற்றின்னு தான் போக மாட்டேங்குது.
நமக்குலாம் மீன் வாங்குறதே கஷ்டமாக இருக்குது. ஆனால் நம்ம ஆளுங்க பார்த்தீங்கன்னா வெறும் கரையை ஒட்டி வெறும் கருவாடு தான் போட்டு வச்சுருக்கிறாங்க மீனுங்களை ஃபுல்லாக. பார்த்துக்காங்க இங்கெல்லாம் எவ்வளோ வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. டேய் டேய் காரு நம்பி என்ன கூட உட்காந்து வந்தலடா, அது தப்புடா. கூட்டு கூட்டுன்னு வந்து பாதியில் விட்டு போக முடியாது, வர முடியுமா முடியாதா?
சரி ஓகே.
சரி வா வா, ஏறு வா ஏறு வா, ஏறு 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 வா, உக்காருங்கண்ணா, நான் ஓட்டுற மாதிரிங்க.
நாங்கள் வந்து அங்கே படகுல தான் வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். அவங்க வந்து வண்டி ஏற்றிட்டு வர படகுல வந்து ஒரு ஆளுக்கு வந்து நூறுரூவா கேட்டாங்க. ஸோ நாங்கள் வந்து அவங்க அது இல்லாமல் அவங்க அங்கே போயிட்டு பக்கம் வந்து நிறுத்த மாட்டோம், அப்படியே சுற்றின்னு காமிச்சிட்டு வந்துடும் அப்படின்னு தான் சொன்னாங்க. சரி, என் கூட இருந்த பசங்களாம் வந்து சரி ப்ரோ வாங்க நம்ம போய்ட்டு யாருன்னா மீன் பிடிக்கிறவங்க அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்கலாம், அவங்க வந்து கூப்பிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி, நாங்களும் அதே மாதிரி போயிட்டு கேட்டோம். ஒருத்தர் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னார். ஏன்னா அவங்களாம் நிறைய பேர் மீன் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அவர் ஒருத்தர் மட்டும் தான் கரைக்கு வந்திருந்தார். சரி, அவர்கிட்ட கேட்டதுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு ஆளுக்கு நாங்கள் ஐம்பது ரூபா தரோன்னு சொன்னோம். ஓன்னு சொல்லிட்டு சொன்னார். சரின்னு சொல்லிட்டு அவர் கை பார்க்கும்போது வந்து வீங்கி இருந்துச்சு. ஏன் என்னாச்சு என்னாச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, இல்லைப்பா மீன் பிடிக்கும்போது மீன் முள் வந்து நரம்புல அடிச்சிருச்சு, அது வீங்கி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி, அதை வச்சுன்னு எங்கள் ஆறு பேர் வந்து அவரால் கூட்டிகிட்டு ஓட்டிகிட்டு போக முடியாது அப்படின்னு சொன்னதுனால, சரி நான் வேணாம், நாங்கள் இன்னொரு நாளைக்கு வரோம், இன்னொரு நாளைக்கு வரப்போ போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து வந்து ட்ரோன்லேயே வந்து வீடியோ எடுத்துட்டோம். அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உங்களுக்கு வந்து பக்கம் போயிட்டு வீடியோ போடுற மாதிரி ஏதாவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு இன்னொரு நாள் வந்து அதுக்காகவே டைம் ஸ்பெண்ட் பண்ணி போயிட்டு அங்கே இருக்கிறவங்க மீன் பிடிக்கிறவங்க யாருக்குன்னா வந்து கேட்டு நாங்கள் வந்து படகுல பக்கம் போயிட்டு காமிக்கிறோம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் this is happiness YouTube channel subscribe பண்ணி பெல் பட்டன் ஆல் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும்.